Hi hello மக்களே, welcome back to my channel Blacky Blacky. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேங்களா? சரிங்க, வாங்க டுடே இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாங்களா? இந்த குழம்ப வச்சு சாப்பிட்டா ஆஹா வேறு லெவலில் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அட வாங்க, சீக்கிரமாக இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? வாங்க, இன்றைக்கி வந்து மத்தி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க, மத்தி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாங்களா? ஒரு பூண்டு அப்படி எடுத்துருக்கேங்க, ஒரு வரமிளகு எடுத்திருக்கேன், 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு 10-20 குருமிளகு எடுத்திருக்கேன், 2 தக்காளி, ஒரு பெரிய தக்காளி ஒரு சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். அப்புறம் 1 கிலோ கருவேப்பிலை, 100 கிராம் சின்ன வெங்காயம், 1/4 கிலோவுக்கு மேலே மத்தி மீன், அப்புறம் ஒரு லெமன் சைஸ்க்கு புளி. ஓகேங்களா? புளியை வந்து நல்லா வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வடிகட்டிக்கலாம். வாங்க, மத்தி மீன் சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயை எடுத்து வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சதுக்கப்புறம் நமக்கு வணக்கிற அளவுக்கு தேவையான அளவு வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் பக்கம் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கோங்க. ஃபஸ்ட்டு வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் வணங்கினதையும் வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்ததையும் ஒரு 4 பல் பூண்டையும் அது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு வரமிளகா, இதெல்லாம் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு வணங்கினதையும் 1/4 ஸ்பூன் சீரகத்தை வந்து சேர்த்துக்கலாம். அது கூடயே 10 குருமிளகும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வணக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. ஒரே ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வணக்கி விட்டு எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வணங்கி ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணலாம். ஆல்மோஸ்ட் 45% வந்து நம்மளோடது வணங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காவை தான் உடச்சிட்ருக்கேன். நம்மளும் சமைச்சு சமைச்சு டயர்டாக இருப்போம். அதனால் வந்து எனர்ஜிக்கு வந்து இதை குடிச்சு சில் பண்ணிக்கிறேன் நான்.
ஓகே, இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்களா நல்லா வணங்கிடுச்சு தெரியுதுங்களா? இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேங்காய் வந்து எடுத்துக்கலாம். ஒரு 10 இருந்தால் போதும் தேங்காய் கீற்று, அது மட்டும் சேர்த்தா போதும். ரொம்ப அதிகமாக வந்து தேங்காய் வந்து சேர்த்துக்கக்கூடாது, நல்லா இருக்காது. அப்புறம் எனக்கு வந்து இப்படி 10 போட்டு எடுக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும், அதனால் நான் இப்படி எடுத்துக்கிறேன். உங்களால் முடியலன்னா நீங்கள் சிரவி கூட எடுத்துக்கோங்க, ஆனால் அளவாக சேர்த்திக்கோங்க. தேங்காவையும் போட்டு ஒரு 2 நிமிஷம் வணக்கி விட்டுட்டு அப்புறம் வந்து அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் இதை அரைக்கிறதுக்குள்ளே இன்றைக்கி ஒரு பாடே பட்டுட்டுன்னா வைங்களேன். அதாவது நான் 10:30 மணிக்கெலாம் இதெல்லாம் வணக்கிட்டேன். ஆனால் குழம்பு என்னமோ என்னால் 1 மணிக்கு தான் வைக்க முடிஞ்சிச்சு. கரண்ட்டு போயிடுச்சுங்க. கரண்ட் வந்ததுக்கப்புறம் வேக வேகமாக வந்து பாப்பாலாம் ஸ்கூலில் கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். சரி வாங்க, இதை வந்து அரைச்சி எடுத்துடலாங்க. அரைச்சாச்சுங்க. ரொம்ப நைஸாக வந்து அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு வந்து அரைச்சிங்கன்னா போதும். ஆனால் ரொம்ப தரு தருன்னு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? வாங்க இப்போ வந்து மீன் குழம்பை வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ தான் நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். இவ்வளோ நேரம் நம்ம வந்து வெறும் ப்ராசஸ் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருந்திருக்கோம். இனிதான் நம்ம வந்து மீன் குழம்பு வைக்க போகிறோம். இதுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்டேஜு. கண்ணை திறந்து பாருங்கள், ஒரு நிமிஷம் கூட மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? நான் ஒரு 5 ஸ்பூன் கிட்ட வந்து எண்ணெய் சேர்த்திக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதையும் கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்துனீங்கன்னா கசக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க, அளவாக சேர்த்துக்கோங்க. அடுத்து குருமிளகு ஒரு 10. அப்புறம் நம்ம வந்து பேலன்ஸ் பூண்டு அப்படியே வச்சுருந்தோம், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பல் கிட்ட வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். வணக்குனது போக கொஞ்சம் சின்ன வெங்காயம் வச்சுருப்போம், அந்த சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் வந்து மீன் குழம்புக்கு அல்டிமேட்டாக இருக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து நான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். லைட்டாக இது கூடயே வந்து உப்பு சேர்த்துக்கோங்க வணக்கும் போது. இது ஒரு கால்வாசிக்கு வணங்கும் போதே வந்து நான் மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து வணங்கிடுச்சு. அப்புறம் ஒரு சின்ன சைஸ்க்கு தக்காளி வந்து நான் அப்படியே வச்சுருந்தேன். அந்த தக்காளியை வந்து கட் பண்ணி இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா வணங்கிடுச்சு. நம்ம இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சொம்புக்கிட்ட வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி உப்பும் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். மீன் குழம்பு பொடி வந்து 2 ஸ்பூன் கிட்ட எடுத்துக்கலாம். எல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு நல்ல ஒரு கொதி வந்து வரணும். வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம புளிக்கரைசலை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஓகேங்க, நல்லா ஓரளவு கொதி வந்ததையும் புளியும் சேர்த்து நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு பக்கம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ கொஞ்சம் நேரம் ஸ்லிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்க, குழம்பெல்லாம் நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து மீனை வந்து சேர்த்துக்கலாம். மீன் வந்து ரொம்ப நேரம்லாம் குக் பண்ணக்கூடாதுங்க. கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் தான். வேணால் டைம் கூட வச்சுக்கோங்க, அலாரம் கூட செட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அப்புறம் வந்து மீன் வந்து உடஞ்சி போயிடும். அதனால் கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸில் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து மீனை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். மீனை வந்து சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப வந்து போட்டு கிளறக்கூடாதுங்க. குழம்ப போட்டு அப்படியே விட்டுருங்க, அது வெந்துடும். கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. மீன் பாருங்கள், ஒன்று கூட உடையாமல் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து கடைசியாக ஃபைனல் டச்சாக நம்ம வந்து கொத்தமல்லி இலையை வந்து தூவி கொஞ்சம் பெருங்காயப்பொடி போட்டு நம்ம வந்து குழம்ப வந்து இறக்கி வச்சிடலாம். மீன் குழம்பு வைக்கும்போது மீன் வறுக்கலைன்னா எப்படிங்க, அதனால தான் கொஞ்சம் வந்து வறுக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்துச்சி. இந்த ரெசிபி வந்து இன்னொரு டைம் அதை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து சூப்பராக வந்து மீனையும் பொரிச்சு எடுத்துட்டேங்க. வாங்க போய் சாப்பிட்லாங்க. ஓகேங்க, சூப்பராக இப்போ வந்து சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், பார்க்கும்போதே அப்படியே வாயில் எச்சி உருதுனா பார்த்துக்கோங்களேன். சாப்பிட்டு பார்க்கலாமா? டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வெந்த மீன் பாருங்கள், சாஃப்டாக வெந்திருக்கு. இதை எடுத்து அப்படியே சாப்பாட்டோட பெரட்டி நல்லா பெரட்டிட்டுங்க. அப்படியே குழம்பு மீனே அப்படியே பிச்சு அப்படியே சாஃப்டாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா அதையும் எடுத்து வறுத்த மீனையும் ஒரு பாதி பீஸை எடுத்து அப்படியே சாப்பாட்டில் வச்சு அப்படியே ஒரு கை எடுத்து அப்படியே வாயில் வச்சோன்னா அப்பா நிஜமாமே சொல்கிறதுக்கு வந்து வார்த்தையே இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்க, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். அன்டில் then tata, பாய். மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, ஆல் பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிவிட்டு போங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங். தொடர்ந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை வந்து என் சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.